உரிதாக்கி மகிழ்கிறேன், உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம் குருவே சரணம். இன்றைக்கி வந்து சில காரணங்கள்னால நம்மளால் லைவ் செஷன்ஸ் வர முடியல அன்பர்களே, யாரும் தவறாக எடுக்க வேண்டாம். ஸோ வந்து ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்றதுனால வந்து பண்ண முடியலை. ஸோ எல்லா யார் யாரெல்லாம் நம்ம மகாசண்டி பூஜைக்கு வந்திருக்கிறவங்க வந்து எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். பட் உங்களுக்கு யார் யாரெல்லாம் வரேன்னு சொன்னீங்களோ எல்லாருக்குமே அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தோம் கிளியராக. ஸோ அதனால தான் இன்றைக்கி நம்மளால் வர முடியலை. ஸோ வந்து நம்ம கம்மிங் வீக்கில் இல்லைன்னா நான் ப்ரையராக நான் லைவ் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் நண்பர்களே. ஸோ தான் விஷயம். இன்றைக்கி லைவ் செஷன்ஸ் ஏன்னா நிறைய பேர் வெயிட் பண்ணியிருந்திருப்பீங்க, வர முடியாத சூழ்நிலை இருந்தனால கொஞ்சம் டிலேட் ஆகிடுச்சு, ஒரு கண்டலன்ஸ் ஒன்று ஆயிடுச்சு. ஸோ அதாங்க விஷயம், வேறு எதுவும் இல்லை. நம்ம சந்திக்கலாம். இடையில இந்த வீக்லேயே கூட நம்ம ஒரு தடவை வந்து நம்ம சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.